Hello friends, welcome to Jaya's Kitchen. நாம் இப்போ எதை பற்றி பார்க்க போகிறோம்னா பிரண்டையை பற்றி தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். பிரண்டை வந்து ஒரு வஜ்ரவல்லின்னு சொல்லுவாங்க, சஞ்சீவி மூலிகைன்னு கூட சொல்லுவாங்க. அவ்வளோ வந்து நிறைய பயன்கள் கொண்டது அந்த பிரண்டை. இந்த பிரண்டை வந்து துவையலாக அரைச்சி நம்ம சாப்பிட்டுட்டு வந்தோம்னா அஜீரண கோளாறுலாம் நீங்கும். நிறைய பேர் வந்து பிரண்டை யூஸ் பண்ணுறது எப்படின்னு தெரியறதில்லை. பிரண்டை வாங்கிட்டு மேலே இருக்கிற பச்சை கலர் தோல் மட்டும் எடுத்துட்டு உள்ளே இருக்கிற தண்டு எடுத்துடணும். ஒயிட் கலராக உள்ள தண்டு இருக்கு இல்லைங்களா, அதை எடுத்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி நம்ம நெய்யோ அல்லது வீட்டில் யூஸ் பண்ணுற ரீஃபைண்ட் ஆயிலோ அல்லது நல்லெண்ணெய் எதாக இருந்தாலும் சரி, அந்த சின்ன சின்ன பீசஸ்லாம் போட்டு வதக்கிட்டு அதோட சேர்த்து மிளகு இஞ்சி, காரத்துக்கு மிளகு இஞ்சி வச்சு நல்லா அரைச்சிட்டு நம்ம சாப்பிட்டுட்டு வந்தோம்னா அஜீரண கோளாறுலாம் நீங்கும். நல்லா பசி எடுக்கும், நல்லா பசி எடுக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும் பிரண்டை. அவ்வளோ சத்தானது அந்த பிரண்டை. வந்து செரிமானத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. மலச்சிக்கலே வராது. பிரண்டை சட்னியோ ஊறுகாயோ போட்டு நீங்கள் சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா மலச்சிக்கலே இருக்காது, நல்லா ஜீரணம் ஆகும். அதே மாதிரி லேடிஸ்க்கு நிறைய பேருக்கு இந்த பீரியட்ஸ் டைம்லலாம் நிறைய பேருக்கு இடுப்பு வலி முதுகு வலிலாம் வரும் இல்லைங்களா, அந்த நேரத்தில் வந்து இவங்க வந்து பிரண்டையை நல்லா துவையல் மாதிரி அரைச்சி சாதத்தோட பிசைஞ்சோ ஒரு சப்பாத்தியோட தோசையோட சாப்பிட்டுட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு அந்த இடுப்பு வலி முதுகு வலிலாம் வரவே வராது. பிரண்டையில் ஏகப்பட்ட சத்து இருக்குங்க. பிரண்டை வந்து உப்பு அல்லது பால் பால் இல்லைன்னா உப்பு ஏதாவது ஒன்று பிரண்டையோட சேர்த்து நல்ல ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்குங்க. கொஞ்சமாக பிரண்டையை பிரண்டையை எடுத்து கதை உள்ளே இருக்கிற தண்டு சொன்னேன் இல்லைங்களா, அந்த தண்டு எடுத்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிங்க. அது கூட ஒரு ரெண்டு கல் உப்போ அல்லது மிளகோ சேர்த்து பாலில் சேர்த்து அரைச்சிட்டு சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா உடம்புல இருக்கிற அந்த சதை, ஊழ சதைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக குறைச்சிடும். ரெண்டாவது கொழுப்பு சத்துலாம் நீக்குங்க. அது நிறைய கொழுப்பு சத்து உடம்புல இருக்கிறவங்க வந்து ரத்த குழாயெல்லாம் அடைப்பு ஏற்பட்டுட்டு இல்லைங்களா, சரியா பிளட் சர்க்குலேஷன் ஆகாது, அது ரத்த கொதிப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, பிளட் ப்ரெஷர், அதெல்லாம் வந்து நீக்கக்கூடியது வந்து இந்த பிரண்டை. பிரண்டையில் ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்குங்க. நார் சத்து நிறைய இருக்குது இதில். ரெண்டாவது பிரண்டையை வந்து ரெண்டு மூணு பீஸ் நசுக்கி ரசத்தில் கூட போடலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், வாசனையாகவும் இருக்கும். எலும்புகளுக்கெல்லாம் ரொம்ப பலத்தை கொடுக்கும் பிரண்டை. எலும்பு முறிஞ்சு இருந்தால் கூட அதை சேர்த்து அதை வளரக்கூடிய சக்தி வந்து அந்த பிரண்டைக்கு இருக்குது. பிரண்டையில் உள்ள சத்துக்கள் ஏராளமாக இருக்குது. உடம்புல உள்ள கெட்ட நீரெல்லாம் வெளியேற்றும். உடம்புல வந்து கெட்ட நீர்லாம் இருந்ததுன்னு வச்சுக்க, அதை ஈஸியாக வெளியேற்றுற சக்தி வந்து பிரண்டைக்கு இருக்குது. அடுத்து புற்றுநோய் சொல்லுவாங்க இல்லையா, புற்றுநோய் புற்றுநோயை வந்து அந்த மருந்து கொடுக்குறாங்க இல்லையா புற்றுநோய்க்கு, அதில் வந்து பிரண்டை தாங்க ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது. பிரண்டையின் பங்கு வந்து ரொம்ப முக்கியம் அந்த புற்றுநோய் மருந்தில் இருக்குதுங்க. அவ்வளோ இம்பார்ட்டண்ட்லாம் இருக்குது அந்த பிரண்டையில். அதனால நீங்கள் அந்த பிரண்டையை வந்து சாப்பிடாத குழந்தைங்களாம் துவையலாக அரைச்சி கொடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. எலும்பு முறிவு இருந்தால் கூட அந்த இடத்துல பிரண்டையை நல்லா அரைச்சி பூசிட்டு வரலாம். துவையலாகவும் உள்ளுக்கு சாப்பிட்லாம், மேலேயும் பூசலாம், துவையலாகவும் உள்ளுக்கு சாப்பிட்லாம். அது மாதிரி சாப்பிட்டா நிறைய பயன்கள் இருக்குது. பிரண்டையில் ஏராளமான சத்துக்கள் இருக்குது. சாப்பிடாதவங்க இந்த பிரண்டையை மார்க்கெட்லலாம் கிடைக்குது, வாங்கி நீங்கள் துவையலாக அரைச்சி சாப்பிடுங்க. நல்லா பசி எடுக்கும், ஊளை சதையெல்லாம் போக்கும், கெட்ட நீரெல்லாம் வெளியேற்றும். ஜீரண கோளாறு, அதாவது வயிறு பொறுமெல்லாம் இருக்குல்ல, ஒரு சிலருக்கு ஜீரணம் ஆகாம ஒரு மாதிரி சவுண்டு வரும் இல்லைங்களா, அதெல்லாம் அந்த பிரண்டை துவையல் செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா நல்லா அஜீரணம்லாம் போக்கிட்டு ஜீரண சக்தி உண்டாக்குங்க. இந்த மாதிரி ஏராளமான சத்துக்கள் இந்த பிரண்டையில் இருக்குது. நீங்களும் இந்த பிரண்டையை இன்றைக்கே மார்க்கெட்டில் கிடச்சுன்னா வாங்கி துவையலாக செஞ்சு சாப்பிடுங்க. இதனுடைய பயன்கள் ஏராளமாக இருக்குது. நான் சொன்ன பிரண்டையின் டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் பக்கத்தில் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள்.
இந்த சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thanks friends, thanks for வாட்சிங்.